இன்றைக்கி நம்ம வீர ஆஞ்சநேயர் கோயில் புதுப்பாக்கம் அங்கே பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கோம். இது ஒரு சின்ன குன்றின் மேல் இருக்கக்கூடிய வீர ஆஞ்சநேயர் கோவில். ரொம்ப வரப்பிரசாதியான கோயில்னு சொல்கிறாங்க. வேண்டுதல் நிறைவேறும் ஸ்தலம் இது. வாங்க போய் பார்க்கலாம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னாக்க சென்னை கேளம்பாக்கம் வண்டலூர் நெடுஞ்சாலையில் கேளம்பாக்கத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் வலதுபுறம் அமைந்துள்ளது. அதை தான் இப்போ நம்ம இந்த வளைவை தான் பார்த்துட்ருக்கோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறிய மலைக்குன்றின் மீது அமைஞ்சிருக்கு. ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் மலைக்கோவில் இது. நம்ம படிக்கட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்க இப்போ நம்ம பார்க்குற இந்த ரோ இங்கே வந்து ஒரு ரோடு இருக்குது. நீங்கள் மேலே படியேறி நடக்க முடியாதவங்க காரில் வந்தால், டூ வீலரில் வந்தால் இந்த ரோடு வழியாகவே நேராக மேலே கோவில்கிட்டேயே போயிடலாம். இப்போ பாருங்கள், பெரிய திருவடி, சிறிய திருவடி, ஆஞ்சநேயரும் கருடாழ்வாரும் அப்படியே ஆஜான் பகவான் என்று நம்ம வரவேற்கிறார். இது கீழே வந்து விநாயகருக்கு ஒரு சந்நிதியும் நவகிரகங்களுக்கு ஒரு சந்நிதியும் இருக்குது. இப்போ நம்ம அந்த படிக்கட்டு வழியாக ஏறி மலை கோவிலுக்கு போகிறோம். இந்த படி எப்படி போட்டிருக்காங்கனாக்கா நல்லா ஈஸியாக இருக்குது. உடனே உடனே ஏறுற மாதிரி இல்லாத நல்ல விசாலமாக படிக்கட்டு அமைச்சிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தான் திருப்பணிகள் முடிந்து கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கு. அதுக்கு நடந்து போகிற இடத்துக்கு மேலே வந்து கூரைகளாமும் போட்டிருக்காங்க. இந்த கோவில் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு வருடங்கள் பழமையானது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த கோவிலோட கதையை பார்த்தோம்னாக்க, ஆஞ்சநேயர் வந்து சஞ்சீவி மலையை லங்காவுக்கு எடுத்து செல்லும் வழியில் கஜாகிரி என்று அழைக்கப்படும் இந்த மலை மீது சூரிய நமஸ்காரம் செய்தார். அதாவது சந்தியாவந்தனம் பண்ணாராம். அந்த சமயத்தில் அவர் மிகவும் பலம் வாய்ந்தவராக இருந்தார் அப்படின்னு கூறப்படுகிறது. இந்த மூலவர் ஆஞ்சநேயர் வந்து அவருடைய தலை வடக்கு நோக்கியும் உடல் கிழக்கு நோக்கியும், இந்த வலது கால் வந்து தரையில் ஊன்றி இடது காலை தூக்கி பறப்பதற்கு தயார் நிலையில் இருப்பது போல அபய முத்திரையுடன் சேவை சாதிக்கிறார். இது அவருக்கு எதிர்க்கே ராமர், லக்ஷ்மணர், சீதாக்கு சந்நிதி இருக்குது. அதோட கோபுரத்தை தான் நம்ம பார்க்குறோம். எதிர்க்க தெரிகிறது ஆஞ்சநேயர் சந்நிதியோட கோபுரம். இது ஆஞ்சநேயர் கருவறை. இது இந்த அவருடைய வால் நுனியில் வந்து மணி கட்டப்பட்டுள்ளது. மத்வாச்சாரியார் வியாச தீர்த்தர் அவர் வந்து இந்தியா முழுவதும் நூற்றி எட்டு அனுமார் கோவில்களை பிரதிஷ்டை செய்தார் எனவும் அதில் இக்கோவிலும் ஒன்று என்றும் கூறப்படுகிறது. அதை குறிக்கும் வகையில் தான் நூற்றி எட்டு படிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கருவறையை கருவறையை சுற்றியுள்ள வெறி வெளிச்சுவற்றில் வந்து அழகான ஓவியங்கள், ஆஞ்சநேயர் ஓவியங்கள் தீட்டப்பட்டுள்ளது. அதான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கோவில் வந்து ஒரு பிரார்த்தனை தலம். இங்கே வந்து நீங்கள் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தி அர்ச்சனை செய்து ஒரு மட்டை தேங்காயை பூஜித்து எட்டு சுற்று இந்த ஆஞ்சநேயருடைய கருவறையை சுற்றி வந்து இந்த கருவறைக்கு பின்னால் உள்ள ஸ்ரீ அனுமன் பாதம் இருக்குது, அந்த இடத்துல வந்து இந்த தேங்காயை கட்டிவிடுகின்றனர். இதன் மூலம் வந்து வேண்டுதல் நிறைவேறும் என்ற நம்பிக்கை உள்ளது. இந்த பின்புறம் பாருங்கள், அழகான மாலை சூரிய அஸ்தமனம். ரொம்ப அந்த கோவிலோட சுற்றுப்பு சுற்றே வந்து ரொம்ப அருமையாகவும் அழகாகவும் இருக்குது. நல்ல காற்றோட்டம், தியானம் செய்வதற்கு ஏற்ற இடம். இது பாருங்கள், இதுதான் அந்த மட்டை தேங்காய் எப்படி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் வேண்டுதல், நீங்கள் என்ன வேணால் வேண்டிக்கலாம். எதை வேண்டிக் கொண்டு இந்த மட்டை தேங்காயை கட்டினால் வேண்டியது உடனடியாக நிறைவேறும் என்ற நம்பிக்கை உள்ளது. அதுதான் இப்போ நம்ம ஆஞ்சநேயர் பாதத்தை பார்த்துட்டு இருக்கோம். இந்த விசேஷ காலங்களில் தீபம் ஏற்ற கொடிமரம் போன்ற ஒரு அமைப்பு ஒரு பாறையின் மீது கட்டியிருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அருமையான காற்று, அமைதியான சூழல், மனதுக்கு இதமான உணர்வையும் ஒரு வைப்ரேஷனை ஏற்படுத்துது. இந்த இடத்துல உட்காந்து நிறைய பேர் தியானம் செய்கிறாங்க இந்த பாறை மீது அமர்ந்து கொண்டு. இது சென்னையிலேருந்து நீங்கள் போகிறதா இருந்தால் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கேளம்பாக்கத்துலேருந்து ஐந்து கிலோமீட்டர், வண்டலூர்லேருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து இந்த ஆஞ்சநேயரின் பக்தர் எனவும் பலமுறை இந்த கோவிலுக்கு வந்துள்ளார் எனவும் அங்கே இருந்த கடைக்காரர்கள் கூறினார்கள். இந்த கோவிலை வந்து வாழ்க்கையில் ஒரு முறையேனும் சென்று தரிசித்து ஸ்ரீராமர் ஆஞ்சநேயர் அனுகிரகத்தை பெற்றிடுங்கள். படியேற முடியாதவங்க நேரம் மலைக்கோயிலுக்கே சென்றுடலாம். இப்போ நம்ம முடிச்சுட்டு கீழே இறங்கி வந்துட்டுருக்கோம்.
இந்த கோவில் வந்து ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. சின்ன மலை தான், ஈஸியாக ஏறி வந்துடலாம். அற்புதமான ஆஞ்சநேயர், ராமர், லக்ஷ்மணன், சீதா எல்லோரும் வந்து பாருங்கள்.
ஜெய் ஸ்ரீராம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேர் இந்த இடத்தை வந்து ஆஞ்சநேயரையும் ராமரையும் தரிசித்து செல்வதற்கு ஏதுவாக இருக்கும். நன்றி, வணக்கம்.